Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய கதை வீடியோ வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை படிச்சுக்கலாம். ஓகேவா? படிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி ஒரு லைக் பண்ணிட்டுங்க. ஓகேவா? இந்த வீடியோ கேட்கக்கூடிய கதை r.sudamani அவர்கள் எழுதிய anniyargal அப்படிங்கிற ஒரு பிரபலமான சிறுகதை. அருமையான ஒரு கதை. r.sudamani அவர்கள் வந்து நிறைய கதைகள், நாவல்கள் எழுதியிருக்காங்க. நம்ம சேனல் ஏற்கனவே சில சிறுகதைகள் கொடுத்துருக்கோம். இன்னும் அவங்க எழுதின நாவல்கள்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். இனி தொடர்ந்து வரும். ஸோ தொடர்ந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, கனெக்டடா இருங்க நம்ம சேனலோட. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து உடனே ரீச் ஆகும். ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? அதாவது காலத்தால் அழியாத, அழிக்க முடியாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எழுத்தாளர் r.sudamani அம்மா அவர்கள் எழுதின கதைகள் வந்து பல சிறுகதைகளே அப்படிதான் இருக்கு. உதாரணமா இணைப்பறவை, சொந்த வீடு, அது மாதிரியான சிறுகதைகள்லாம் வந்து கண்டிப்பா எப்பவுமே காலத்தால் அழிக்க முடியாம நிலைச்சு இந்த தமிழ் இலக்கிய உலகில இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமான சில சிறுகதைகள். அதுல ஒண்ணு ரெண்டை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. அதுல இந்த ஒரு கதையும் ஒண்ணு. ஓகேவா? anniyargal அப்படிங்கிற ஒரு அற்புதமான கதை சொல்லியிருக்காங்க. சோ இரண்டு சகோதரிகளை உள்ளடக்கிய மாதிரி அவங்களுடைய எண்ண ஓட்டம், பிறந்த பிறந்து எப்படி ஒரே மாதிரி எண்ணத்துல வளர்ந்தாங்க, அதுக்கப்புறம் வளர்ந்து பெரியவங்களாகி கல்யாணம் எல்லாம் பண்ணி போனதுக்கு அப்புறம் பல விஷயங்கள் ஒத்து வந்தாலும் சில முரண்பாடுகள் அவங்களுக்குள்ள மனதளவுல அல்லது அவங்க எண்ணத்துல வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து அற்புதமா அப்படியே சிலை மாதிரி செதுக்கி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த கதை பிடிக்கும், கேட்கலாம். வா வா என்பதற்கு மேல் எதுவும் சொல்ல முடியவில்லை. மகிழ்ச்சி வாயை அடைத்து மூச்சு திணற வைத்தது. பார்வையும் புன்சிரிப்புமே பேசின. ஹலோ ஷவி, என்ன பிளசன்ட் சர்ப்ரைஸ், நீ ஸ்டேஷனுக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல என்று முகமலர்ச்சியுடன் கூறியவாறு சௌமியா அவளிடம் விரைந்து வந்தாள். எவ்வளவு வருஷம் ஆச்சுடி நாம சந்திச்சு, என்ன நீ ஸ்டேஷன்ல எதிர்பார்க்கலன்னா உன்னை நான் மன்னிக்கவே முடியாது என்றாள் சவிதா. சௌமியா சிரித்தாள். அப்பாடா, நீ இப்படி பேசினாதான் எனக்கு வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு. இரண்டு நிமிஷங்கள் வரையில் மௌன முகங்களாய் சகோதரிகள் எதிரெதிரே நின்றார்கள். பேச்சுக்கு அவசியமற்ற அர்த்தமயமான இதயமயமான நிமிஷங்கள். சாமான்களுடன் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வெளிவந்து டாக்ஸியில் ஏறி கஸ்தூரிபா நகர் வந்து சேரும் வரை பரஸ்பரம் எப்படி இருக்க, உங்க ஆத்துக்காரர் குழந்தைகள் எல்லாம் சௌக்கியமா என்பதற்கு மேல் உரையாடவே இல்லை. டாக்ஸியில் அவ்வளவு இடம் இருந்தபோது தம்மை அறியாமல் நெருக்கமாய் ஒட்டி உட்கார்ந்த செயல் ஒன்றே எல்லாமாய் சொல்லியது.
சவிதாவின் கணவர் மைத்துனியை வரவேற்று குசலம் விசாரித்த பின், நீ வரது நிச்சயமானதிலிருந்து உன்னோட அக்காவுக்கு தரையில கால் நிக்கல என்று கூறி சிரித்தார். சௌமியாவின் பார்வை சகோதரியிடம் சென்றது. மீண்டும் மௌனத்தில் ஒரு பாலம், புன்னகையில் மின்னும் ஆந்தரிகம். இத்தனை வருஷம் ஆனாப்பிளையே தோணல. ஷவி, தலை கொஞ்சம் நரைக்க ஆரம்பிச்சிருக்கு, வேற எதுவும் வித்தியாசம் இல்ல என்றாள். நரை. சவிதா லேசாய் சிரித்து கொண்டாள். காலம் செய்யக்கூடியதெல்லாம் அவ்வளவுதான், பாவம் வருஷங்கள் என்று சொல்வது போல் இருந்தது. சிரிப்பு. பிரிந்திருந்த காலமெல்லாம் இந்த சந்திப்பில் ரத்தாகிவிட்டது. பரஸ்பரம் பாசமுள்ளவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு பின் ஒன்று சேர்ந்தாலும் எவ்வளவு எளிதாய் தொடர்ச்சியை மேற்கொண்டு விட முடிகிறது. சௌமியா சொன்னது போல் இத்தனை வருஷங்கள் ஆனதாகவே தெரியவில்லை. மனதளவில் அவர்களுள் வித்தியாசம் ஏது? எனவே பதினோரு ஆண்டுகளின் இடைவெளி கனப்பொழுதில் தூர்ந்து விட்டது. பிரிவே இல்லாமல் எப்போதும் இப்படியே தாங்கள் இருவரும் ஒன்றாய் வாழ்ந்து கொண்டிருந்தது போலவே தோன்றியது. விதவை தாய் இறந்த போதுதான் அவர்கள் கடைசியாக சந்தித்தார்கள். அந்த சூழ்நிலையே வேறு. வெவ்வேறு இடங்களிலிருந்து பறந்து வந்து ஒன்று சேர்ந்ததெல்லாம் ஒரு துக்கத்தில் பங்கு கொள்ள. அப்போது நிலவிய நெருக்கமும் ஒருமையும் அந்த துக்கத்தின் அம்சங்கள். பேச்செல்லாம் அம்மாவும் அவள் இறுதியின் விவரங்களும் தான். காரியங்கள் முடிந்த பின் அவரவர்களின் இடத்திற்கு திரும்பிவிட்டார்கள். அதன் பின் இப்போதுதான் உண்மையான நெருக்கம். சிறிது காலமாக ஒருவித இரத்த சோகையால் பலவீனமுற்று இருந்த சௌமியாவை அவள் கணவர் சவிதா குடும்பத்தினரின் அழைப்பின் பேரில் தாமும் குழந்தைகளும் வீட்டை கவனித்துக் கொள்வதாய் சொல்லிவிட்டு ஒரு மாறுதலுக்காக அவளுடைய அக்காவிடம் பம்பாயிலிருந்து அனுப்பி வைத்தார். இப்போது சென்ற காலத்தை சகோதரியர் இருவருமாய் மீண்டும் பிடித்து கொண்டு வந்துவிட்டார் போல இருந்தது. முதல் நாளின் மௌனத்திற்கு பிறகு ஆந்தரிகமும் தோழமையும் பேச்சில் உடைப்பெடுத்துக் கொண்டன. அக்காவுக்கும் தங்கைக்கும் பேசி மாளாது போலிருக்கே என்று சவிதாவின் கணவர் பரிகசிப்பார். அவள் மக்கள் கிண்டலாய் சிரிப்பார்கள். அது ஒன்றுமே சவிதாவுக்கு உரைக்கவில்லை. பேச்சு என்றால் அதில் தொடர்ச்சி கிடையாது, அல்லது அத்தொடர்ச்சி தனி வகைப்பட்டது. ஒரு நாள் பேசியிருந்த விஷயத்தை பற்றி அடுத்த நாளோ மூன்றாம் நாளோ வேறொரு சந்தர்ப்பத்தினிடையே திடீரென்று அதுக்காகத்தான் நான் சொல்றேன் என்று தொடரும் போது இழைகள் இயல்பாய் கலந்து கொள்ளும். அவர்களுக்கு தொடர்ச்சி விளங்கிவிடும். மேலே தெரியும் சிறு பகுதியை விட பன்மடங்கு பெரிய அளவு நீரின் கீழே மறைந்திருக்கும் பனிப்பாறையைப் போல இருந்தது உடன்பிறப்பின் பந்தம். வெளியே தலை நீட்டும் சிறு தெரிப்புகளுக்கு ஆதாரமாய் அடியில் பிரம்மாண்டமான புரிந்து கொள்ளுதல்.
மற்றவர்களுக்கு உரைப்பு சமையலை பரிமாறிவிட்டு தானும் தங்கையும் மட்டும் காரமில்லாத சாம்பாரை உட்கொள்ளும் போது அந்த ஒத்த ருசி இன்னும் ஆழ்ந்த ஒற்றுமைகளின் சிறு அடையாளமாய் தோன்றியது. அவ்விருவரும் காஃபியில் ஒரே அளவு இனிப்பு வேண்டும். இருவருக்கும் அகலக்கரை போட்ட புடவைதான் பிடிக்கும். மாலை உலாவலை விட விடியற்காலையில் எழுந்து நடந்துவிட்டு வருவதில்தான் இருவருக்கும் அதிக இஷ்டம். உறக்கத்தினிடையே இரவு இரண்டு மணிக்கு சிறிது நேரம் கண் விழித்து நீர் அருந்திவிட்டு மறுபடி தூங்கப் போகும் வழக்கம் இருவருக்கும் பொது. இப்படி எத்தனையோ ஒரே வேரில் பிறந்த சின்ன சின்ன இணக்கங்கள், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இனிமை. ஷவிதாவுக்கு நாற்பது வயதாக போகிறது. சௌமியா அவளை விட மூன்றரை வயது இளையவள். ஆனால் அந்த இனிமைக்கு சிரஞ்சீவி யவ்வனம். ஏனென்றால் அவர்கள் இருவரும் ஒன்று. வைத்தியமும் நடந்தது ஒரு கடமையைப் போல. ஷவிதா சகோதரியை உற்று பார்த்தாள். உனக்கு ரத்தம் கொஞ்சம் ஊறி இருக்குன்னு நினைக்கிறேன். முகம் அத்தனை வெளிரனாப்புல இல்ல. எல்லாம் உன்னோட கைபாகம்தான். இல்லனா பம்பாயில பார்க்காத வைத்தியமா என்று சௌமியா சிரித்தாள். தயிரில் ஊற வைத்து சர்க்கரை சேர்த்த வற்றலை ஸ்பூனினால் எடுத்து சாப்பிட்டவாறு இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த டிஃபன் அவர்கள் பிறந்தகத்தில் பழக்கம். இங்கே யாருக்கும் இது பிடிக்கிறதில்ல. இப்போதுதான் எனக்கு ஜோடியா சாப்பிட நீ வந்திருக்க என்று கூறி மகிழ்ச்சியுடன் தயாரித்திருந்தாள் ஷவிதா. மாலை நாலரை மணி இருக்கும். ஷவிதாவின் மூத்த மகன் பத்தொன்பது வயதான ராஜு எம்எஸ்சி முதலாண்டு மாணவன். கல்லூரியிலிருந்து திரும்பி வந்தான். அம்மா, நாளைக்கு எங்க காலேஜ்ல எம்எஸ்சி முடிச்சிட்டு போற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பிரேக்கப் பார்ட்டி கூட நடக்கிறது. நான் நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வரமாட்டேன். ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் தாமா வருவேன் என்றான். சரி என்றாள் ஷவிதா. சௌமியா அவனை ஏறிட்டு பார்த்தாள். நீ மொத வருஷம் ஸ்டூடெண்ட் தானே ராஜு? ஓவர் நைட் இருந்துதான் ஆகணுமா? ஆகணும்னு ஒண்ணுமில்ல சித்தி, ஆனா எனக்கு ஆசையா இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேர் இருக்க போறா. அவன் அங்கிருந்து சென்ற பின் சௌமியா, இதையெல்லாம் அத்திம்பேர் அனுமதிக்கிறாரா ஷவி என்றாள். ஆமா. நீயும் வேணாம்னு சொல்றது இல்லையா? எதுக்கு சொல்லணும்? இப்படியெல்லாம் வீட்டை விட்டு வெளியே தங்க ஆரம்பிச்சுதான் இந்த நாலு பசங்க எல்லா வழக்கங்களையும் கத்துக்கிறா இல்லையா? சுருட்டு, கஞ்சா, குடி, அப்புறம் கோயட்டு வேற. நான் இப்ப ராஜுவை ஏதும் பர்சனலா சொல்லல. புரியுது சௌமி, ஆனா காலம் மாறுறத நாம தடுத்து நிறுத்திட முடியுமா? குழந்தைகளை நாம தடுத்து காப்பாத்தலாமே. உலகம்னா இப்படியெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டுதான் இந்த நாள் பசங்க வாழ்ந்தாகணும். அதுக்கு மேல ஒரு ஒழுங்காகவோ ஒழுக்கங்கெட்டோ நடந்துக்கிறது அவ கையில தான் இருக்கு.
பெரியவாளுடைய கண்ட்ரோலே அவசியம் இல்லைங்கிறியா? கண்ட்ரோல் பண்ணினா இன்னும் பிச்சுண்டு கிளம்பும், அவ்வளவுதான். குழந்தைகளுக்கு உதவி தேவை. அப்பா அம்மா வேற எதுக்குதான் இருக்கா? தங்களுடைய அன்பு என்னைக்கும் அவளுக்காக திறந்தே இருக்கும்னு குழந்தைகளுக்கு காட்டத்தான். வேறு எப்படி உதவ முடியும்? சிறிது நேரம் இருவரும் பேசவில்லை. ஒரே சீராய் போய்க் கொண்டிருந்த ஒன்றில் சிறு இடலுணர்வா? சௌமியா தான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த டிஃபன் தட்டை மேஜை மேல் வைத்தாள். வற்றல் இன்னும் மீதம் இருந்தது. ஷவிதா கன நேரம் அமைதி இழந்தாள். பிறகு கையை நீட்டி தங்கையின் கையை மெல்ல பற்றி அமுக்கினாள். இத பத்தி கவலைப்படாதே சௌமி, அடிபட்டுக்காம யாரும் வளர முடியாது. குழந்தைங்களை பொத்தி பத்தி வச்சுக்க முடியுமா? முதல்ல அவ அதை ஏத்துப்பாளா சொல்லு? போகட்டும், புதுசா ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கே, போகலாமா? நீ அதை ஏற்கனவே பம்பாயில பாத்துட்டியா? இல்ல ஷவி, நான் இன்னும் பார்க்கல, போகலாம். புதிய திரைப்படத்தை பார்த்துவிட்டு வந்த அன்று சகோதரிகள் வெகுநேரம் அதை பற்றி விவாதித்தார்கள். சௌமியாவுக்கு படம் பிடிக்கவில்லை. இப்படி பச்சையா எடுத்தாதான் நல்ல படம்னு அர்த்தமா? இப்போதெல்லாம் சினிமா, இலக்கியம் எல்லாத்துலயும் இந்த பச்சைத்தனம் ரொம்ப அதிகமாகி அசிங்கமாயிண்டு வர்றது. உனக்கு அப்படி தோணல என்று கேட்டாள். நாம அசிங்கத்தை விட்டுட்டு அதிலெல்லாம் இருக்கக்கூடிய கதை, கலை முதலான நல்ல அம்சங்களை மட்டும் எடுத்துட்டு ரசிப்போம். முதல்ல விஷத்தை கொட்டுவானே, அப்புறம் அதுல நல்லது எங்கேன்னு தேடின்னு இருப்பானே. தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற சமாச்சாரம் தான். அன்று இரவு சௌமியா தன் பெட்டியிலிருந்து இரண்டு ஆங்கில சஞ்சிகைகளை எடுத்து குறிப்பிட்ட பக்கங்களில் திருப்பி சகோதரியிடம் கொடுத்தாள். ஷவிதாவின் கண்கள் விரிந்தன. அட, உன்னோட பேர் போட்டிருக்கே, கதையா? நீ கதை கூட எழுதுறியா? எப்பல இருந்து? எனக்கு சொல்லவே இல்லையே. வெக்கமா இருந்தது, மெல்ல சொல்லிட்டு காட்டலாம்னு தான் எடுத்துட்டு வந்தேன். இப்போ ஒரு வருஷமா தான் எப்பவானும் சும்மா ஆசைக்கு படிச்சு பாரேன். படித்ததும் ஷவிதாவுக்கு உற்சாகம் தாங்கவில்லை. ரொம்ப அருமையா எழுதியிருக்கே சௌமி. நீ காலேஜ்ல இங்கிலீஷ்ல மெடலிஸ்ட்னு ஒவ்வொரு வரியும் சொல்றது. அற்புதமான நட. நட இருக்கட்டும், விஷயம் எப்படி? ஷவிதா ஒரு கணம் தயங்கினாள். பிறகு, நல்ல கதை தான், ஆனா நவீன ஃபேரிடேல்ஸ் மாதிரி இருக்கு என்றாள். நம்மை சுத்தி எங்கே பார்த்தாலும் ஆபாசமும் பயங்கரமும் இருக்கிறதுனால எழுத்திலேயாவது நல்லதையும் தூய்மையையும் காட்டணுங்கிறது என்னோட லட்சியம். இருவரும் மௌனமானார்கள். அந்த மௌனம் ஷவிதாவின் நெஞ்சில் உறுத்தியது. மறுநாள் அதிகாலை ஐந்து மணிக்கு வழக்கம் போல் தங்கையுடன் அடையாறு பாலம் வரை நடந்து உலாவி விட்டு வந்த பிறகுதான் அந்த உறுத்தல் மறைந்தது. அப்பாடா, எல்லாம் முன்பு போல ஆகிவிட்டது.
ஒன்பது மணிக்கு நூலகத்திலிருந்து சேவகன் புதிய வாராந்திர பத்திரிகைகளை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு பழையவற்றை வாங்கி கொண்டு போனான். சௌமியா புதிய புத்தகங்களை எடுத்து பார்த்தாள். இரண்டில் மெலிதாயிருந்ததன் தலைப்பையும் ஆசிரியர் பெயரையும் கண்டதும், ஓ, இந்த புஸ்தகமா, நான் படிச்சிருக்கேன் ஷவி, நீ இதை அவசியம் படி, உனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். ஷவிதா அப்புத்தகத்தை படித்து முடித்த பின் வெகுநேரம் அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். எவ்விதமான இலக்கிய தரமோ மானிட ரீதியான வெளிச்சமோ இல்லாத வெறும் மஞ்சள் குப்பை அந்த நூல். இதையா அவளுக்கு பிடிக்கும் என்றாள் சௌமியா. அவள் சொன்னதிலிருந்தெல்லாம் சௌமியா புரிந்து கொண்டது அவ்வளவுதானா? ஈராஸ் தியேட்டர்ல வர ஒவ்வொரு தமிழ் படத்துக்கும் அவளை அழைச்சிட்டு போயிடுறியே, சௌமி மேல உனக்கு என்ன கோபம் என்றார் அவள் கணவர். பம்பாயில் அவளுக்கு அடிக்கடி பார்க்க முடியாதது தமிழ் சினிமா தானே, அவள் இஷ்டப்பட்டுதான் நாங்க போறோம் இல்லையா சௌமி? போரா என்றாள் சௌமியா. மற்றவர்கள் அர்த்தம் புரியாமல் விழித்த போது சவிதாவுக்கு மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தது. சிறுமி பருவத்தில் அவ்விருவரும் பெரியவர்களுக்கு புரியாமல் தமக்குள் பேசிக்கொள்ள ஒரு ரகசிய மொழியை உருவாக்கியிருந்தார்கள். ஏற்படுத்தும் பதங்களுக்கும் ஒளிச்சேர்க்கைகளுக்கும் தனித்தனியே அர்த்தம் கொடுத்த அந்த பிரத்யேக அகராதியில் ஓரா என்றால் ஆமாம் என்று பொருள். திடீரென அந்தரங்க மொழியை சௌமியா பயன்படுத்திய போது தம் ஒருமை மீண்டும் வலியுறுத்தப்படுவது போல் சவிதாவுக்கு தோன்றியது. சகோதரிகள் புன்சிரிப்போடு ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணை சிமிட்டினார்கள். சாயங்காலம் லேடிஸ் கிளப்பு போகணும், ஞாபகம் இருக்கா என்றாள் சவிதா. அவள் அங்கம் வகித்த மாதர் சங்கத்துக்கு அதுவரை சில முறைகள் சகோதரியை அழைத்து போயிருந்தாள். இன்று மற்ற உறுப்பினர்களிடம் தன் தங்கை கதை எழுதுவாள் என்று சொல்லிக் கொண்ட போது கண்களிலும் முகத்திலும் பெருமை ததும்பியது. மன்ற தலைவி சவிதாவிடம் அருகாமையில் உறைந்த ஒரு ஏழை பையனை பற்றி அன்று கூறினாள். கால் விளங்காத அவனை குடும்பத்தார் கைவிட்டார்களாம். பையன் படிக்க வேண்டும், அதைவிட முக்கியமாய் சாப்பிட்டாக வேண்டும். அருகில் இருந்த ஒரு பள்ளிக்கூட காம்பவுண்டுக்குள் நாலைந்து நாட்களாக படுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறான். அவனது உடனடி விமோசனத்திற்காக மன்ற தலைவி நிதி திரட்டி கொண்டிருந்தாள். உங்களால் ஆனதை கொடுங்க என்று அவள் கேட்டபோது சவிதா பத்து ரூபாயை எடுத்து கொடுத்தாள். நீங்க என்று அப்பெண்மணி சௌமியாவை பார்த்து குரலை நீட்டினார். கன நேரம் தாமதித்த சௌமியா ஒரு தரம் சகோதரியை ஏறிட்டு விட்டு தன் பங்காக ஐந்து ரூபாயை கொடுத்தாள். வீடு திரும்பும் வழியில் சவிதா, பாவம் இல்ல அந்த பையன் என்றபோது சௌமியா உடனே பதில் சொல்லவில்லை. என்ன சௌமி பேசாமல் இருக்க? என்ன பேசுறது? பாவம், எனக்கு மட்டும் வருத்தம் இல்லைன்னு நினைக்கிறியா? ஆனா ஆனா இதெல்லாம் பெரிய பெரிய நிறுவன அடிப்படையில சமாளிக்க வேண்டிய பிரச்சனை. தனி மனுஷா உதவியில் என்ன ஆகும்? நம்ம நாட்டுல வறுமை ஒரு அடியில்லாத பள்ளம், அதுல எத்தனை போட்டாலும் நிரம்பாது. அதனால் போட்டு என்ன பிரயோஜனம்?
அடியில்லாத பள்ளந்தான், போட்டு நிரம்பாதுதான். ஆனால் அதனால் போட்ட வரைக்கும் பிரயோஜனம் உண்டல்லவா? சட்டென்று பேச்சு தொய்ந்தது. இருவரும் மௌனமாகவே வீடு வந்து சேர்ந்தனர். இப்போதெல்லாம் மௌனம் பேச்சின் மகுடமாக இல்லை. ஹாலுக்குள் அவர்கள் நுழைந்தபோது அங்கு ஒரே கூச்சலாக இருந்தது. ஷவிதாவின் பதினான்கு வயதான மகளின் கையிலிருந்து அப்போதுதான் வந்திருந்த பத்திரிகையை பிடுங்குவதற்காக அவளை விட இரண்டு வயது இளையவனான தம்பி ஓடி துரத்தி கொண்டிருந்தான். குடுறி அதை என்கிட்ட, போடா தடியா, நான் பார்த்துட்டு தான் தருவேன். அமிதாப் பச்சனை உடனே பாக்காட்டா தலை வெடிச்சிடுமோ? இருவரும் கத்திக்கொண்டே விடாமல் ஓடினார்கள். சோஃபாவுக்கு பின்னால் இருந்து வேகமாய் மூளை திரும்பி பாய்ந்தபோது பையன் சுவர் அலமாரியில் மோதிக்கொண்டான். அதன் கண்ணாடி கதவு உடைந்து உள்ளே வைக்கப்பட்டிருந்த ஓர் உயரமான கட் கிளாஸ் ஜாடி பக்கவாட்டில் சரிந்தது. அது கீழே விழுமுன் சவிதா ஓடி போய் அதை பிடித்து கொண்டாள். அவள் முகம் சிவந்திருந்தது. கடங்காரா, அதென்ன கண்மூடித்தனமா ஓட்டம்? இப்போ இது உடைஞ்சு போயிருந்தா என்ன ஆகியிருக்கும் என்று மகனை பார்த்து மூச்சிறைக்க கோபமாய் கத்தினாள். பையன் தலை கவிழ்ந்தது. சாரிமா. வேகம் அடங்கி அவனும் அவன் அக்காவும் அறையை விட்டு வெளியேறினார்கள். ஷவிதாவின் படபடப்பு அடங்க சிறிது நேரம் ஆயிற்று. சௌமியா அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். பாரேன் சௌமி, நம்ம அப்பா அம்மா கொடுத்ததுன்னு நான் இதை ஒரு பொக்கிஷ மாதிரி காப்பாத்தி வச்சுட்டு இருக்கேன். அது தெரிஞ்சும் இந்த குழந்தைங்களுக்கு எத்தனை அஜாக்கிரதை. சௌமியா ஏதும் பேசவில்லை. இது உடைந்திருந்தால் எனக்கு உயிரே போனாப்புல இருந்திருக்கும். இதன் ஜோடிய உனக்கு கொடுத்தாலே நீயும் பத்திரமாய்த்தானே வச்சிருப்ப இல்லையா? பத்திரமா தான் இருக்கு. இதே மாதிரி ஹால்ல தான் பார்வையா வச்சிருக்கியா நீயும்? வச்சிருந்த. அப்படின்னா மேல் பிளாட்டு பொண்ணு அதை பார்த்து ரொம்ப அழகா இருக்குன்னு பாராட்டினா, அதனால அவளோட கல்யாணத்துக்கு பரிசா கொடுத்துட்டேன். ஷவிதா அதிர்ந்து போனாள். என்ன கொடுத்துட்டியா? அதை விட்டு பிரிய உனக்கு எப்படி மனசு வந்தது? ஏன் வரக்கூடாது? அப்பா அம்மா நினைவாய். அப்பா அம்மாவை நினைவு வச்சுக்க நினைவு சின்னங்கள் வேணுமா என்ன? மீண்டும் கத்தி முனையில் வினாடி இடறியது. சகோதரிகள் ஒருவரை ஒருவர் தீவிரமாக வெறித்தார்கள். பார்வையில் குழப்பம். நான் போய் நமக்கு காஃபி கலக்கிறேன் ஷவி, ஜாடிய ஜாக்கிரதையா வச்சுட்டு வா. ஒரே அளவு இனிப்பை சேர்த்த காஃபியை அவள் எடுத்து வர இருவரும் பருகினார்கள். நழுவி போகும் ஒன்றை இழுத்து பிடித்துக் கொள்ளும் செயலாய் அது இருந்தது. அதற்குள்ளாகவா இரண்டு மாதங்கள் முடியப் போகின்றன? அந்த ஏக்கம் இருவர் பார்வையிலும் தெரிந்தது. அடிக்கடி ஒருத்தி தோழமையை மற்றவள் நாடி வந்து உட்கார்ந்து கொள்வதிலும், இது அவளுக்கு பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்வதிலும் அடுத்த சந்திப்பு எப்போதோ என்ற தாபம் தொனித்தது. எனினும் அத்தனை ஆந்தரிகத்திலும் இப்போதெல்லாம் பேச்சில் ஒரு கவன உணர்வு. சிரித்து கொண்டே அரட்டை அடிக்கும் போது பழைய நினைவுகளையோ இத்தனை வருஷ கதைகளையோ பகிர்ந்து மகிழும் போது சற்றென்று எழும்பிவிடக்கூடிய சுருதி பேதத்தை தவிர்க்க முனைந்து கொண்டே இருக்கும் ஒரு ஜாக்கிரதை, விளிம்புக்கு இப்பாலேயே இருக்க வேண்டும் என்ற கவலையில் நிழலாடும் ஒரு தயக்கம். அண்மையில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தின் பிரதியை தபால் மூலம் பார்த்துவிட்டு சௌமியாவின் கணவர், அடையாளம் தெரியாம குண்டாயிட்டியே, நான் தான் சௌமியா அப்படி என்று நெற்றியில் அச்சடித்துக் கொண்டு வா என்று எழுதியிருந்தார் வேடிக்கையாக. அவரும் குழந்தைகளும் எழுதும் கடிதங்கள் மேற்போக்கில் உல்லாசமாயும் இயல்பாகவும் தொனித்த போதிலும் அவளுடைய இல்லாமையை மிகவும் உணர்கிறார்கள் என்று ஜாடை புரிந்தது. விரைவில் கிளம்பிவிட வேண்டியதுதான். தாம் இனி இப்படி வருஷக்கணக்காக பிரிந்திராமல் ஆண்டுக்கு ஒரு தடவை ஒருவரை ஒருவர் முறை வைத்து போய் பார்க்க வேண்டும் என்று சகோதரிகள் தீர்மானித்துக் கொண்டார்கள். நியூ இயர்ஸ் ரெசல்யூஷன் மாதிரி ஆயிடக்கூடாது இது என்று சௌமியா கூறி சிரித்த போதே அவள் கண்கள் பணித்தன. சவிதாவின் மோவாய் நடுங்கியது. எதுவும் சொல்லாமல் ஓர் அட்டை பெட்டியை எடுத்து வந்து நீட்டினாள். அதனுள் ஒரு அடையாறு கைத்தறி நூல் சேலை, சிவப்பு உடல், மஞ்சளில் அகலமான கோபுரக்கரை. இதெல்லாம் எதுக்கு சவி? பேசப்படாது, வச்சுக்கோ. உன் இஷ்டம். ஆமா, எனக்கு மட்டும்தானா? இதோ எனக்கு இருக்கு. மயில் கழுத்து நிறம், ஆனால் அதே அகலக்கரை. நாட்களின் தேய்வில் கடைசியாக இன்னொரு நாள். சௌமியா ஊருக்கு புறப்படும் நாள். ரயிலுக்கு கிளம்பும் நேரம். சாமான்கள் கட்டி வைக்கப்பட்டு தயாராய் இருந்தன. கிளம்பிட்டியா சௌமி? சவிதாவின் குரல் கம்மியது. நீயும் ஸ்டேஷனுக்கு வரையோன்னா சவி? ஆவலுக்கு ஆவல் பதிலளித்தது. கட்டாயம். எப்போ எந்த ஊருக்கு கிளம்புறதுக்கு முந்தியும் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்றது என்னோட வழக்கம். ஷவிதா மௌனமாயிருந்தாள். சௌமியாவின் கண்களில் கலக்கம் தெரிந்தது. ஆனா இங்க பூஜாரியே இல்லையே என்றாள் சௌமி தொடர்ந்து. இல்லாட்டா என்ன, மனசிலேயே வேண்டிக்கோ. ஏன் நம்பிக்கை இருந்தா அது போதாதா? நம்பிக்கை இருந்தால்னா உன் நம்பிக்கை அந்த மாதிரின்னு சொல்றியா? திடீரென்று சௌமியாவின் முகம் மாறியது. அல்லது உனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு அர்த்தமா? நான் நான் அதை பத்தி எதுவுமே யோசிச்சு பார்த்ததே கிடையாது. சவிதாவுக்கு சங்கடம் மேலோங்கியது. இப்போ எதுக்கு விவாதம் சௌமி, ஊருக்கு கிளம்புற சமயத்துல? என்ன ஷவி இது, இவ்வளவு பெரிய விஷயத்தை பத்தி உனக்கு ஏதும் தீர்மானமான அபிப்பிராயம் இல்லையா? ஒரு பெரிய விஷயம்னு நான் நினைக்கல சௌமி. சௌமியாவின் கண்கள் அதிர்ச்சியில் பிதுங்கின. அவர்களுடைய சிறுமி பருவத்தின் சூழ்நிலை எத்தனை பக்திமயமானது. அம்மா அன்றாடம் பூஜை செய்வாள். சாயங்காலம் ஆனால் போய் சுவாமி அறையிலும் துளசி மாடத்திலும் விளக்கு ஏத்துங்கடி என்று பணிப்பாள். அவர்களை வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு அழைத்து போவாள். தோத்திரங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாள். வாழ்க்கையில் எந்த கஷ்டத்திலும் துணை இருக்கிறது ஆண்டவன் பெயர் ஒன்றுதான் என்று போதிப்பாள். தான் அந்த வழியிலேயே நடந்து வந்திருக்க இவளுக்கு மட்டும் என்ன ஆயிற்று? தெய்வ நம்பிக்கையை இழக்கிற மாதிரி உனக்கு அப்படி என்ன அனுபவம் ஏற்பட்டது ஷவி?
அந்த நம்பிக்கை இழந்துட்டேனா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. ஆனா அனுபவம்னு நமக்கே ஏற்பட்டால் தானா? கண்ணும் காதும் மனசும் திறந்துதானே இருக்கு. போகட்டும், உலகத்தின் பிரச்சனைகளையெல்லாம் பாக்கிற போது இந்த விஷயம் ஒரு தலை போகிற பிரச்சனையா எனக்கு தோணலேன்னு வச்சுக்கோயேன். எத்தனை அலட்சியமா சொல்லிட்டே ஷவி. ஆனா நான் தெய்வத்தை நம்பலேன்னா என்னால உயிரோடையே இருக்க முடியாது. பார்வைகள் எதிரெதிராய் நின்றன. அவற்றில் பதைப்பு, மருள். சௌமியாவின் அதிர்ச்சி இன்னும் மாறவில்லை. தமக்கையை பார்த்த அவள் பார்வை இவள் யார் என்று வியந்தது. பிறகு கண்கள் விலகின. ஷவிதா தவிப்பும் வேதனையுமாய் நின்றாள். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. எதை சொன்னாலும் அர்த்தம் இருக்கும் போலவும் தோன்றவில்லை. ஒன்றாய் பிறந்து வளர்ந்தவர்கள்தான். ஒரே மரபினாலும் ஒரே வகையான பராமரிப்பாலும் உருவானவைதான் அவர்களுடைய எண்ணங்களும் கண்ணோட்டங்களும் மதிப்புகளும். ஆனால் வளர வளர அவற்றில் எவ்வளவு மாறுபாடு! ஒவ்வொரு மனித உயிரும் ஒரு அலாதியா? அதன் தனிப்பட்ட தன்மையை ஒட்டித்தான் வாழ்க்கை எழுப்பும் எதிரொலிகள் அமைகின்றனவா? ஒருவரை ஒருவர் தெரியும் புரியும் என்று சொல்லிக் கொள்வதெல்லாம் எத்தனை அறிவீனம்! எவ்வளவு நெருங்கிய உறவாயிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரையும் ஒரு புதிய இருப்பாகத்தான் கண்டு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. காலம் கொண்டு வரும் மாற்றம் வெறும் நரை மட்டுமல்ல, அன்பு. அது அடி இலை, உள் உயிர்ப்பு. அது இருப்பதாலேயே வேறுபாடுகளினால் அழிவு நேர்ந்து விடாதிருக்கத்தான் அது இருக்கிறது. மன்னிக்கவும், ஹெரால்டு ராபின்ஸ். வாழ்நாள் முழுவதும் அந்நியர்களைத்தான் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம் நாம். நாளியாரதே பேசிண்டே இருந்தா ஸ்டேஷனுக்கு கிளம்ப வேணாமா? வாசல்ல டாக்ஸி ரெடி என்றவாறு அங்கு வந்த அவள் கணவர் அவர்களை பார்த்து, உங்க பேச்சுக்கு ஒரு தொடரும் போட்டுட்டு வாங்கோ, அடுத்த சந்திப்பில் மறுபடியும் எடுத்துக்கலாம் என்றார் சிரித்து கொண்டே. இதோ வரோம், வா சௌமி. ஷவிதா தங்கையின் கையை பற்றி கொண்டாள். சகோதரிகள் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். கை பிணைப்பு விலகவில்லை. ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. anniyargal sirukathai முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நான் இந்த கதையோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரே மாதிரியான எண்ண ஓட்டத்திலேயே வளர்ந்தவங்க, அதுக்கு பின்னாடி பல கட்டங்கள்ல அவங்களுடைய எண்ணங்களும் மன ஓட்டமும் அபிப்பிராயங்களும் வந்து எந்த விதத்திலெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு வார்த்தையா செதுக்கி கொடுத்திருக்காங்க இந்த கதையில r.sudamani அவர்கள். ரொம்ப அற்புதமான எழுத்தாளர். அவங்க சில கதைகள் நம்ம சேனல்ல நான் கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதையும் படிங்க. நீங்க r.sudamani அவர்கள் கதையை வந்து தேடி தேடி படிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அற்புதமா நம்மளை உள்ள அப்படியே ஆழ்ந்து கொண்டு போயிட்டு அதுல மூழ்கடிச்சு அது என்ன விஷயங்கிறத வந்து நம்ம சிந்திக்க வைக்கிற மாதிரி தான் அவங்க ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கும். அதுதான் அவங்களுடைய வெரி ஸ்பெஷல். அதனால வந்து அவங்க கதைகளை கண்டிப்பா படிங்க. இந்த கதையும் வந்து நீங்க படிச்சுட்டு அல்லது கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் படிக்கட்டும். அதே நேரத்துல உங்க அபிப்பிராயத்தை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுங்க. ஓகேவா? நன்றி.